மார்கழி 12ஆம் நாள், திருப்பாவை 12. இன்றைய தினத்தில் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அதாவது முதல் இரண்டு வரிகளில் கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர. அதாவது கனைத்திளங்கற்றெருமை அப்படின்னு சொல்லும்போது எருமை மாடாகப்பட்டது, ஒரு தாய்மை வடிவில் இருக்கக்கூடிய எருமை மாடு தன்னுடைய கன்றுவை நினைத்த உடனே நின்று பால் சோர, நின்று அந்த செகண்ட்லேயே பால் வந்து சுரக்க ஆரம்பிச்சிடும். அந்த சுரக்கப்பட்ட அந்த பாலாகப்பட்டது அந்த வீதியிலே சேர் போல ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி முதல் இரண்டு வரிகளில் சொல்கிறாங்க. அடுத்த ரெண்டு லைனில் நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை விழ நின் வாசல் கடைப்பற்று. அதாவது அந்த பாலாகப்பட்டது உன் வாசலில் விழுந்து அந்த வாசல் முழுவதும் சேராக மாறிடுச்சு, சேர ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அடுத்த இரண்டு லைனில் சொல்கிறாங்க. அடுத்த ரெண்டு வரியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னாக்கா, இலங்கை ராவணேஸ்வரன் தன்னுடைய கோபத்தினால சிவன் இருக்க வேண்டிய இடத்துல சீதையை எடுத்துகிட்டு வந்து வச்சதுனால அந்த இடத்துல அவனுடைய அழிவு ஆரம்பமாகிடுச்சு. அப்பேற்பட்ட ராவணனை வெற்றி கொண்ட ராமனுடைய பெருமையையும் ராமனுடைய நாமத்தையும் நாம் வாய் திறந்து பாடவாமா அப்படின்ற அடுத்த இரண்டு லைனில் வந்து ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறாங்க. அடுத்த ரெண்டு லைனில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கும் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேரோட் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வரிகளை முடிக்கிறாங்க. இதை அடிப்படையில் என்னன்னாக்கா, இதுக்கப்புறமாவது நீ கொஞ்சம் எழுந்துருமா, இதுக்கப்புறம் ஏன் இவ்வளோ தூங்கிட்டே இருக்க, எல்லாரும் வந்து தெரிஞ்ச விஷயந்தானே, எல்லாரும் எழுந்து அவங்கவுங்க வேலைகளையும் அவங்கவுங்களோட கடமைகளையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, நீ ஏன் இன்னும் தூங்கிட்டு இருக்க அப்படின்னு பாடல் வரிகளை நிறைவு செய்கிறாங்க. இதனுடைய மொத்த தொகுப்பில் நம்ம வந்து இந்த நாளில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அது எருமை மாடாகப்பட்டது தன்னுடைய கன்றை நினைக்கும் போது பால் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சுரக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த காலத்தில் அந்த நேரத்தில் அந்த எருமை மாடுகள் எவ்வளோ வளமாக இருந்திருக்கு அப்படின்றது நமக்கு இந்த பாடல் வரிகளில் தெரியுது. அடுத்தது ராவணன் வந்து எவ்வளோ பெரிய சிவபக்தனாக இருந்தாலும் தன்னுடைய சிறு ஆசாபாசத்துக்கு இடம் கொடுத்து சீதா தேவியை எடுத்ததுனால தன்னுடைய சாம்ராஜ்யமே அழிஞ்சு போயிடுச்சு. அதே போல தான் நாம் என்ன தான் நல்லவர்களாக இருந்தாலும் நம்மளுடைய சிறு தவறுகள் செய்யும் பட்சத்தில் நாம் சேர்த்து வைத்த புண்ணியங்கள் நம்மளை விட்டு விலகுவதற்கு காரணமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, நாம் முடிஞ்ச வரைக்கும் தர்மத்தின் வழியில் செல்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். கஷ்டப்பட்டு உழைச்சிருப்போம், நிறைய பொருள்களை ஈட்டியிருப்போம், நிறைய செல்வங்களை ஈட்டியிருப்போம், நல்ல பேர் வாங்கி வச்சிருப்போம். ஆனால் நம்மளுடைய சிறு ஆசைக்கு இடம் கொடுக்கும் பட்சத்தில் இவை அனைத்தும் நம்மளை விட்டு விலகி சென்றுவிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இறைவனை நினச்சி தர்மத்தின் வழியில் எப்பொழுதும் செல்வதற்கு வழியை ஏற்படுத்தி கொடுங்க இறைவா அப்படின்னு வேண்டிக்கிங்க. இறைவனுடைய நாமத்தை திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதிகாலையில் எழுந்து உங்களுடைய இறை நாமத்தையும் இறை வழிபாட்டையும் செய்து முடித்த பிறகு உங்களுடைய அன்றாட செயல்களை செய்ய துவங்குங்க. எல்லாம் நல்லபடியாக நடந்தேறும். பாடல் வரிகளை 1க்கு 3 முறை படித்து பயன்பெறுங்க. பாடல்: கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சேர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்று சினத்தால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனதுக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனிதான் எழுந்தராய் ஈதென்ன பேருறக்கும் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேரோர் எம்பாவாய் என்று பாடல் வரியை முடிக்கிறாங்க.